கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீதிமொழிகள் 17:14. சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும். ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. ஆமென். இன்றைய தியான வசனம் மிகவும் உன்னதமான அறிவையும் நலமான வாழ்க்கை நெறியையும் கற்றுக் கொடுக்கிறது. இதை இரண்டு பகுதிகளாக பிரித்து பார்ப்போம். முதலாவது, சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும். மதகம் என்பது நீர்த்தேக்க தொட்டி அல்லது தடாகம். மதகையின் வாயிலை கொஞ்சம் திறந்தாலே உள்ளிருக்கும் தண்ணீர் வேகமாக வெளியே ஓடத் தொடங்கும். அதை மீண்டும் உடனே அடைத்தல் என்பது கடினம். அதுபோல ஒரு சின்ன சண்டை ஆரம்பிக்கும் போது அது சிறியதாக தோன்றினாலும் பின்னர் கட்டுக்கடங்காமல் பெரிதாக வளரக்கூடும். ஒரு சிறிய தவறான வார்த்தை, ஒரு சினம், ஒரு குறை சொல், இவை எல்லாம் சண்டைக்கு துவக்கமாக இருக்கக்கூடும். ஆனால் அதன் விளைவுகள் பெரிதாகலாம். உதாரணமாக ஆபேல் காயினை எடுத்துக்கொள்ளுங்கள். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு சின்ன பொறாமை, அதன் முடிவு எவ்வளவு பெரிய பாவ செயலுடன் முடிந்தது என்பதை ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சண்டையின் விளைவுகள் அமைதி அழிந்து போகும். கரிகள் தழலுக்கும் விறகு நெருப்புக்கும் ஏதுவானது போல வாது பிரியன் சண்டைகளை மூட்டுகிறதற்கு ஏதுவானவன் என்று நீதிமொழிகள் 26:21 வாசிக்கிறோம். சண்டை உறவுகளை உடைக்கும், நண்பர்களை பிரிக்கும், குடும்பங்களை சிதைக்கும். சண்டையின் வழியாக நம்மால் தேவநாம மகிமைக்கு சாட்சியாக இருப்பது சாத்தியமே இல்லை. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு, மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே என்று கூறுவதை யாக்கோபு 1:20 வாசிக்கிறோம். அதனால்தான் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது என்று பவுலடிகளாரும் நம்மை எச்சரிக்கை செய்கிறார்.
விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்று எச்சரிப்பதை கவனியுங்கள். தேவன் சண்டையை தொடங்குவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்துகிறார். விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்பது ஒரு ஆவிக்குரிய தியானமும் நடவடிக்கையும். சில நேரங்களில் நாம் நியாயமானவர்களாக இருந்தாலும் கூட சண்டையை விட்டு விடுதல் அதிகமான ஞானம். குடும்பத்திலும் நண்பர்களிடையிலும் தேவாலயத்திலும் வேலையிடங்களிலும் சிறிய கருத்து வேறுபாடுகள் சண்டையாக்கப்படும் முன் அதை சமாளிப்பது முக்கியம். சில நேரங்களில் உண்மை நம் பக்கம் என்றாலும் சண்டையை தவிர்ப்பது பிறருக்காகவும் நமக்காகவும் நன்மை தரும். சண்டையை தவிர்த்தாலே நாம் வெற்றி பெறுகிறோம் என்பதை கற்றுக்கொள்ளும்போது நம்மிடம் உள்ள தேவனின் சமாதானமும் வெளிக்காட்டப்படும். இதை விசுவாசிக்கிறீங்களா? மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும் என்று நீதிமொழிகள் 15:1 மிக தெளிவாக அறிவுறுத்துகிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று கூறுவதை மத்தேயு 5:9 வாசிக்கிறோம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுலும் நம்மை அறிவுறுத்துகிறார். கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாய் இராமல் எல்லா இடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும் என்று பவுலடிகளார் கூறுவதை தீமோத்தேயுவுக்கு எழுதின 2ஆம் நிருபம் 2ஆம் அதிகாரத்தில் 24ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். சண்டைக்கு பதிலாக தேவன் நம்மை சமாதானம் செய்யும் ஊழியக்காரனாக ஆக்குகிறார். சண்டையை விட்டுவிட்டு சமாதானத்தை தேடும்போது நம்மில் தேவனுடைய சுபாவம் வெளிப்படுகிறது. மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், சண்டை என்பது கட்டுப்படுத்தப்படாத போது அழிவுக்கே வழி வகுக்கும். சமாதானம் என்பது ஒரு ஆவிக்குரிய அறிவும் தேவனுடைய காரியத்தில் முக்கியமான ஒழுக்கமும் ஆகும். விவாதம் எழும்பும் முன் விலகி நடந்து ஞானத்தோடும் அமைதியோடும் வாழ வேண்டும்.
சண்டையை கட்டுப்படுத்துவது மற்றவர்களை பாதுகாப்பது மட்டுமல்ல, நம்மையே பாதுகாப்பது. சண்டையை தவிர்த்தல் என்பது பயத்தால் அல்ல, பரிபூர்ண ஞானத்தால். சண்டையின் ஆரம்பத்தில் தாழ்மையுடன் விலகும் ஒருவர் கடைசியில் மரியாதையுடன் உயர்த்தப்படுவார். நாம் தேவனுடைய பிள்ளைகள் எனப்பட வேண்டும் என்றால் சண்டையை விரும்பாமல் சமாதானத்தை விரும்ப வேண்டும். சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்தது போல் இருக்கும். அதனால் அதை தடுக்க நாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். விவாதம் எழும்பும் முன் விட்டுவிடுவோம். நம்மால் தேவனுடைய அமைதி வெளிப்படும். எனவே அனுதினமும் அவர் பாதம் அமர்ந்து, கர்த்தாவே, சண்டையை தடுக்கிற ஞானத்தையும் மனநிலையையும் எனக்கு கொடுங்கள். சமாதானத்துக்கு விலை ஏதும் கொடுக்க தயார் உள்ளத்தை என்னுள் வளர்ப்பீராக. நான் உங்கள் சுபாவத்தை பிரதிபலிக்கச் செய்யும் செயல்களில் நடக்க எனக்கு உதவி செய்வீராக என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிப்போம். அவரே நம் உள்ளத்தில் மிகுந்த சமாதானத்தை தந்து அனைவரோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் பழக கிருபை செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.